இப்போ மணி 8:55. இன்னும் இந்த துணி எடுத்து வைக்கலை, இன்னும் காஸ்டியூம்ஸ் ரெடி பண்ணலை. சேம் 16/9 தான், திங்கக்கிழமை தான். கிச்சனில் அந்த பாத்திரமெல்லாம் நான் க்ளீன் பண்ணணும். ஓகே, வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள்.
1 ஹவர் ஆயிடுச்சு. 1 ஹவரில் இப்போ 10 பாருங்கள். துணியெல்லாம் எடுத்து மடித்து வச்சாச்சு. நாளைக்கு 3 செட்டு துணின்றதுனால ஒரு பேக் அழகாக எடுத்து மடித்து வச்சாச்சு, ஜுவல்ஸ் பேக்கு. அது இல்லாமல் நாளைக்கு எனக்கு ஃப்ரூட்ஸு அந்த ஐட்டம்லாம் எடுத்து வச்சாச்சு. சூட்கேஸ் அங்கே தான் இருக்குது. டச்சப் பேக் மட்டும் நாளைக்கு நம்ம எடுத்துக்கணும். அதே தேதி தான். முக்கால்வாசி ஆல்மோஸ்ட் பாத்திரத்தை விளக்கி வச்சுட்டேன். சிங்க்லேருந்து மறுபடியும் தண்ணி ஒழுகுது. அது கீழேருந்து வருதா இல்லை வந்து அந்த பைப்பு ஒழுங்காக இல்லையான்னு பார்க்கணும். பாத்திரம் எவ்வளோ இருந்துச்சுன்னு ஃபஸ்ட்டு கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் விளக்கி வச்சு கம்பு ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் அந்த கொத்தமல்லி சீரக தண்ணி வச்சுருக்கேன். பாடி ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு. காக்காக்கு பழைய சோறு அண்டு தயிர் உரைய வச்சுருக்கேன். நம்மளோட சத்து மாவு கஞ்சி கிளறி வச்சுட்டேங்க. முடிஞ்சதுங்க. துணி மடிச்சு.